ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு ஆயுத பூஜை என்பது கருவிகளை வைத்து வழிபடுதல் என்பது பொருள். இது Navaratri பண்டிகையின் மிக முக்கியமான பகுதியாகும். ஏன் Navaratri பண்டிகையின் 9ஆவது நாள் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது என்றால், அசுர மன்னன் மகிஷாசுரனை துர்கா தேவியால் 8 நாள் கடும் போருக்கு பின் 9வது நாள் அசுர மன்னனை கொன்றார். அசுரன் மன்னன் கொல்லப்பட்ட பிறகு தேவியினுடைய அனைத்து கருவிகளும் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டன. இதையே நினைவு கூறும் வகையில் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் அனைத்தையும் அன்றைய தினம் சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து சிறப்பாக வழிபாடு செய்கின்றனர். Navaratri ஏன் கொண்டாடுகிறோம்? அதனுடைய நோக்கம் என்னவென்றால், மனிதனுக்கு வீரம், ஞானம், செல்வம் இம்மூன்றும் அவசியம் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த Navaratri கொண்டாடப்படுகிறது. இதில் முதல் 3 நாட்கள் துர்கா தேவியும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியும், அதுக்கு அடுத்து வரும் 3 நாட்கள் சரஸ்வதி தேவியும் நம்ம கொண்டாடுகிறோம். இதில் 9வது நாளில் அனைத்து தெய்வங்களிடமிருந்து பெறப்பட்ட ஆயுதங்கள் அனைத்தும் பூஜைக்காக அன்னை தேவி அவள் வைத்து வழிபட்டதாக புராணங்கள் நமக்கு நினைவு கூறுகின்றன. அடுத்ததாக ஆயுத பூஜை அன்று என்ன செய்வது, வழிபாட்டிற்கான உகந்த நேரம் எதுவென்று பார்ப்போமா? ஆயுத பூஜை அன்று நம்ம வீடு, வாசல், நிலைவாசல், ஜன்னல், கதவு எல்லாவற்றையும் சுத்தமாக துடைத்துவிட்டு திருநீற்றில் பட்டை போட வேண்டும். பிறகு மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்ட பிறகு பூஜை அறையில் உள்ள படங்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் அனைத்தையும் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டிக்கோங்க. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பழமொழியை கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அந்த தொழிலை வணங்கக்கூடிய நாள் தான் ஆயுத பூஜை. நம்முடைய புத்தகங்கள், பேனாக்களுக்கும் பொட்டு வைத்து அலங்கரித்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பிறகு நைவேத்தியமாக வாழை இலையில் சுண்டல், பொரிக்கடலை, சர்க்கரை பொங்கல், வடை பாயசம் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ சரஸ்வதி தேவியை வணங்குவதற்கு முன் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாருக்கும் மஞ்சள் குங்குமம் அருகம்புல் வைத்து அலங்கரித்து கொள்ளுங்கள். இப்போது பிள்ளையாரை வணங்கிவிட்டு பிறகு சரஸ்வதி தேவிக்கு தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக வழிபடுவதற்கான உகந்த நேரம் காலை 9 to 12, மாலை 6 to 7:30 வரை ஆயுத பூஜை பூஜை செய்யலாம். இதுவரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.